அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இந்த பதிவை கொடுப்பதற்கு அடியேன் மிகவும் பாக்கியம் செய்துள்ளேன் என்றே கருதுகின்றேன். ஏன்னா இது இறைவன் கொடுத்த வாய்ப்பு, எனது குருவான மாணிக்கவாசக பெருமானை பற்றி பேசுவதற்கு. இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கக்கூடியது வாதவூரார் என்று அழைக்கப்பெறக்கூடிய மாணிக்கவாசக பெருமானை பற்றியது. ஐயனை பற்றி பேசுவதும் கேட்பதும் பெரிய புண்ணியம். சொல்லப்போனா நீங்கள் கேட்பதன் காரணமாக அடியேன் பேசுகின்றேன் என்றால் உங்களால் அடியேனுக்கும் ஒரு சிறிய புண்ணியம் ஏற்படும் என்றே நம்புகின்றேன். அந்த புண்ணியமும் சிவபெருமானையே சேர்ந்தடையட்டும் அப்படிங்கிறது அடியேனுடைய ஆவா. பாண்டிய நாடு, அதில் திருவாதவூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகான ஊர். அதில் ஒரு அந்தன குடும்பம். அந்த அந்தன குடும்பத்திலே பிறந்தவர் தான் வாதவூரார் என்று அழைக்கப்படக்கூடிய மாணிக்கவாசக பெருமான். சின்ன வயது முதலே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நூல்களை கற்கின்றார், சமயங்களை பற்றி தெரிந்து கொள்கின்றார். நிறைய நல்ல குணம் அவர்களிடம் இருக்கிறது. அதே போல இறைபக்தி அப்படிங்கிறது ரொம்ப ஓங்கி இருக்கு. இன்னும் சொல்லப்போனால் நேர்மை அப்படிங்கிறது அவரிடம் நிறைய பொதிந்து கிடைக்கிறது என்பதையெல்லாம் மதுரையை ஆண்ட மன்னன் அரிமர்தன பாண்டியன் கேள்விப்படுகின்றார். அந்த குணநலன்களையெல்லாம் கேட்டுவிட்டு விட்டு அவரை எப்படி விடுவது? அதனால் தனது நிர்வாகத்திலே முதலமைச்சர் பதவி கொடுத்து தன்னுடனேயே வைத்துக் கொள்கின்றார். இங்கு வாதவூரார் ரொம்ப அறிவுல பொலிவுற்று விளங்கியதன் காரணமாக தென்னவன் பிரமராயர் அப்படிங்கிற பட்டத்தையும் பெறுகின்றார். இவருக்கு நிர்வாகம் இதெல்லாம் கைவர பெற்றாலும் ரொம்ப பிடித்திருந்தாலும் அவருக்கு ரொம்ப பிடிச்சது அப்படிங்கிறது சிவானுபவம் வேண்டும் அப்படிங்கிறது தான். அந்த சிவானுபூதியை பெறுவதற்காக எவ்வளவோ முயற்சி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு இருந்தது. இந்த பிறப்பு, இறப்பு, மறுபிறப்பு இந்த மாதிரி மாட்டிக்கிட்டு இப்ப நம்ம வேண்டாம் நினைக்கிறோம்ல, இன்னொரு பிறவி நமக்கு வேண்டாம் நினைக்கிறோம்ல, அந்த மாதிரி ஒரு எண்ணம் அவருக்குள் எப்பொழுதுமே இருந்து வந்தது. அதனால அந்த சிவபக்தி அப்படிங்கிறது, அந்த சிவானுபவம் வேண்டும் அப்படிங்கிறது ஒரு மனசு ரொம்ப சுத்தி சுத்தி வந்தது. அதுக்கு ஏற்ற மாதிரி வந்துட்டு ஒரு குரு இருந்தால் தானே சாத்தியம். அந்த குரு வாய்க்க பெற்றால் தான் இறை அனுபவம் கிடைக்கும் என்பதை உறுதியாக நம்பினார். அந்த குருவிற்காக ஏங்கி தவித்தார். சொல்லப்போனா எல்லா பக்கமும் தேடிக்கிட்டே இருப்பார், குருவை சந்திக்கணும் சந்திக்கணும் அப்படின்ட்டு இறைவனிடம் அன்றாடி கேட்டுக்கொள்வார். அடியேன் எப்பவும் சொல்வது அப்படிதான், சிவபெருமானிடம் அன்றாடி கேட்டுக்கொண்டால் ஒரு நல்ல குருவை அவரே காண்பிப்பார். அப்படி இல்லாவிட்டால் வாதவூராருக்கு நடந்தது போல நமக்கு சிவபெருமானே குருவாகவும் வருவார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அந்த வகையில அரசனுக்கு திடீர்னு ஒரு செய்தி வருது. ஆஹ் குதிரைப்படை தலைவன் உள்ளே வந்து நிறைய குதிரைகள் இறந்து விட்டது, நோய்வாய்ப்பட்டு நிறைய இறந்து போச்சு, இப்ப நம்மளுக்கு அந்த குதிரைப்படைக்கு நிறைய குதிரைகள் தேவைப்படுகிறது அப்படிங்கிறத தகவலை சொல்றாரு. ஹரிமர்தன பாண்டியனும் நம்பிக்கைக்குரிய ஒரு ஆள் வேணும் இல்லையா, எல்லாத்துட்டையும் இந்த பொறுப்பை கொடுக்க முடியாது, நாட்டோட பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயம். அதனால அந்த குதிரை வாங்குறதுக்கு போதிய நிதியை கொடுத்து யாரை அனுப்புறாரு அப்படின்னா வாத ஊரார அனுப்புறார். எங்க திருப்பெருந்துறைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரே சந்தோஷம். யாருக்கு சந்தோஷம்? வாத ஊராருக்கு சந்தோஷம். எப்படியோ இந்த பயணத்துல நம்ம நம்ம குருவை பார்க்க போறோம் அப்படிங்கறத அவர் ஆழ் மனசுல ரொம்ப தெளிவா தெரியுது. அதனால எப்படியாச்சும் பாத்துருவோம் அப்படின்ட்டு திருப்பெருந்துறைக்கும் போய் சேர்ந்துட்டார். இதுல பார்த்தோம் அப்படின்னா அவர் எதிர்பார்த்த மாதிரியே அந்த திருப்பெருந்துறையில வந்துட்டு சிவபெருமானே குருவாக வீற்றிருக்கின்றார். எங்க அப்படின்னா அந்த ஆலயத்துல குருந்த மரத்தடியில வந்து வீற்றிருக்கிறார். அவரை சுத்தி நிறைய தொண்டர்கள் அல்லது அடியார் பெருமக்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். அப்படியே ஆனந்த கண்ணீர்ல அவருடைய பேச்சு அல்லது அவர் பெரும்பாலும் இந்த குருமார்கள் அருகாமையில போனாலே நம்மளுக்கு அந்த ஒரு உணர்வு ஏற்படும், ரொம்ப விளக்க முடியாத உணர்வா இருக்கும். ஏன்னா சிவபெருமானே தானே குருவா வர்றார். அப்படி இருக்கும்போது அவர் அருகாமையில ஹரஹர அப்படிங்கிற கோஷம், எல்லாருமே அப்படியே பக்தியால கண்ணீர் சொரிந்து கொண்டு இருக்கிறார், அப்படியே கண்ணீர் சிந்திக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க பக்கத்துல போறாரு, அந்த குருவை போய் பார்க்கிறாரு, காலில் விழுந்து ரொம்ப அப்படியே மெய்மறந்து அழுகிறார். அப்ப ஒரு க்ஷணம் வந்து வாத ஊரார் புரிந்து கொள்கிறார், இவர்தான் நமக்கான குருன்னு. ஒரு குருவிடம் நாம் சென்று விட்டோம் அப்படின்னா இவர்தான் நம்ம குரு நம்ம மனசு சொல்லும். அந்த மாதிரி அங்க கையெடுத்து கும்பிட்டு அவர்தால் வணங்கி என்னை தயை கூர்ந்து உங்கள் அடிமையாக ஏற்றுக்கொள்ளுங்கள், அருள் செய்யுங்கள் அப்படின்னு வேண்டுகிறார். அங்க இருக்க குருவும் பார்த்தீங்க அப்படின்னா வாத ஊராருக்கு தீட்சை கொடுக்கிறார். தீட்சை கொடுத்த மாத்திரத்திலே அவர் அப்படியே அந்த சிவானுபவம் அப்படிங்கிற மாதிரி தியானம் அப்படியே மனது அப்படியே பறைக்கிறது. எல்லா விஷயங்களிலிருந்தும் பற்று விலகிவிட்டது. திருநீரை பூசிக்கிட்டு ஒரு துறவி மாதிரியே ஆயிட்டாரு. அவர் மனசுல எதுவுமே இல்லை அப்போதைக்கு. அதுக்கப்புறம் அந்த தியானம் இப்படியே போகுது. குரு அருகாமையில் இருக்கும்போது அவருக்கு வேற எதுவுமே தோணல, குரு மட்டும்தான் தெரிகிறார். சிவபெருமான் அந்த தியானத்திலே அவருக்கு வந்துட்டு தரிசிக்க முடிகிறது. இவ்வளவு அருமையான அனுபவங்கள் எல்லாமே அவருக்கு கிடைக்கப்பெற்றது. அவர் மனசுல தோன்றத விஷயங்களை எல்லாத்தையுமே ஒரு பாமாலையா அந்த இடத்துல வந்து குரு மீது பாடுகின்றார். குரு தான் முத முதல்ல வந்துட்டு வாதவூரரை மாணிக்கவாசகர் என்ற திருநாமத்துடன் அழைத்தார் அப்படின்னா அது மிகையல்ல. அப்ப பாத்தீங்க அப்படின்னா அவர் பாடிய பாடல்கள்ல அவ்வளவு அறிவு ஒளி மிகுந்திருந்த காரணத்தினால்தான் மாணிக்கங்களாக அது திகழ்ந்ததன் காரணமாக மாணிக்க வாசகர் அப்படிங்கிற பெயரை குரு வந்துட்டு வாதவூராருக்கு சூட்டுகிறார். சூட்டிட்டு என்ன சொல்ற, நீ இங்கே தங்கியிரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மறைஞ்சிடுறார். சிவபெருமான் மறைந்து விடுகின்றார். இவருக்கு ஆற்றாமை, பிரிஞ்சு இருக்க முடியல. எப்படி ஒரு பசுவை, தாய் பசுவை விட்டுட்டு அந்த கன்று இருக்க முடியுமா சின்ன அந்த பிராயத்துல அப்படின்னா முடியாது. அவ்வளோ ஒரு தவிப்பு அவர் மனசுக்குள்ள. இப்படி ஆயிடுச்சு, நம்மளை விட்டுட்டு போயிட்டாரே அப்படிங்கிறது ரொம்ப சோகமாயிருச்சு. அப்படியே ஒரு மாதிரி ஆஹ் தவிப்பு அவர் மனசுக்குள்ள, ஒரு வெறுமையை உணர ஆரம்பிச்சிடுறார். இவர் இப்படி இருக்கிறத பார்த்ததுமே அந்த அரசன் அனுப்பினா இல்லையா, இவர் கூட சில காவலர்களும் வந்திருக்காங்க இல்லையா, இவர் எதுக்கு வந்தோனே மறந்துட்டாரே அப்படின்ட்டு அப்படியே மெதுவா ஞாபகப்படுத்துறாங்க. ஞாபகப்படுத்தவும் அவருக்கு கொஞ்சம் அப்பதான் ஞாபகம் வருது, அடடா அப்படின்ட்டு அவங்க கிட்ட இன்னும் ஒரு மாசத்துல குதிரை வந்து சேர்ந்துரும் அப்படின்ட்டு செய்தியை சொல்லி அனுப்புங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் இவர் என்ன பண்றாரு, கொண்டு வந்த அந்த பொருட்கள் எல்லாம் இருக்கு இல்லையா, விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாத்தையும் வித்து மா இறைவனுக்கு கோவில் கட்டணும்னு நினைச்சிட்டு எல்லாம் அதுல அதுல செலவு பண்ணிடுறாரு. கோவில் கட்டுறாங்க, திருப்பெருந்துறையில வந்துட்டு கோவிலை கட்டிடுறாங்க. இதை கேள்விப்பட்ட மன்னனுக்கு பயங்கர கோபம். என்னடான்ட்டு ஒரு செய்தியும் அங்க வந்துட்டு அனுப்புறாரு, உடனே இங்க வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு தகவலை வந்துட்டு கொடுத்து அனுப்புறார். அப்பதான் வாதவூரார் மாணிக்க வாசக பெருமானுக்கு என்ன செய்யறதுனே தெரியல. அங்கிருந்த இறைவனை சரணடைந்து அந்த தீட்சை செய்தார் இல்லையா, அந்த குரு வடிவத்துல இருந்தவரை மனசுல நினைச்சுக்கிட்டு எனக்கு எப்படியாவது வந்துட்டு இதுல இருந்து மீள்வதற்கான வழியை காட்டுங்கள் அப்படின்னு கேட்கிறார். அதே குரு வடிவத்துல இறைவன் தோன்றுகின்றார். பயப்படாத, மதுரைக்கு ஒரு நல்ல நாள்ல, அதாவது ஆவணி மூலத்தன்று நானே குதிரைகளை ஓட்டி கொண்டு வருகின்றேன் அப்படின்ட்டு சொல்ற இந்த தகவலை வந்து மன்னனுக்கு தெரிவி அப்படின்னு சொல்றாங்க. அதோட சேர்த்து வைரங்களையும், விலை மதிக்க முடியாத வைரங்களையும் அவர் கையில கொடுக்கிறாரு. ஆஹ் அடுத்த நாள் காலையில பாத்தீங்கன்னா மாணிக்கவாசக பெருமான் வந்து பெருந்துறையிலிருந்து விடை பெற்று அவங்க ஊருக்கு வந்துட்டு போறாங்க. அங்க போய் அரசனையும் பாக்குறாங்க, வைரங்களை எல்லாம் கொடுக்கறாரு. ஆஹ் நான் கொண்டு வந்த நிதியெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ஏற்கனவே நான் வந்து குதிரை வாங்கின போத மீதி இந்த வைரங்கள் எல்லாம் இந்த குதிரைகள் வாங்கியாச்சு. ஆனா ஒரு நல்ல நாள் அன்னைக்கு தானே இங்க கொண்டு வரணும், அதனால அங்கேயே தான் இருக்கு, திருப்பெருந்துறையிலே குதிரைகள் இருக்கு, ஆவணி மூலத்தன்னைக்கு இங்க வந்து சேர்ந்துரும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப மன்னனும் கொஞ்சம் ஆஸ்வாசமாகிறார். அடடா, மாணிக்கவாசக பெருமான, அதாவது வாதவூராரை போய் நம்ம தப்பா நினைச்சிட்டோமே அப்படிங்கிறத அப்பதான் கொஞ்சம் உணர்றாரு. இருந்தாலும் மனசுல சஞ்சலம் இருந்துகிட்டே இருக்கு. இவரு வித்தியாசமான ஒரு ஆஹ் நடைமுறையில இருக்கார். முன்ன இருந்த மாதிரி இல்லை, இயல்பா இல்லை. எப்பவும் தியானம், ஆஹ் சிவபெருமானையே நினைத்து கொண்டு மனதுல அப்படியே பாடல்களை பாடுவது, சொந்தக்காரங்கள்லாம் என்னை கைவிட்டுறாதப்பா அப்படின்னு சொல்லும் போது அந்த பற்று இல்லாம இருக்கணும், இந்த மாதிரி விஷயங்களை பத்தி பேசுறது, இதுல திருநீரு அப்படிங்கிறதோட தன்மையை பத்தி பேசுறது, இந்த மாதிரி பேசுறாங்க. எல்லாத்துக்குமே கொஞ்சம் பயம் வந்துருச்சு. அடடா என்னாச்சு, ஆஹ் வாதவூராருக்கு இப்படி ஆயிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு எப்பவுமே அந்த இறைவனோட ஞாபகத்திலேயே இருக்கார், லயத்து போயிருக்கார். அப்படி இருக்கிறவங்க கிட்ட போய் நீங்க என்ன பேசினாலும் அதை கண்டுக்க மாட்டாங்க. ஏன்னா சிவானுபவம் அப்படிங்கிறது அவ்வளவு பெரியது இல்லையா, அதுலயே இருக்கார். அப்ப ஒரு அமைச்சருக்கு வந்து சில தகவல்கள் கிடைக்குது. அப்ப என்ன சொல்றாரு அப்படின்னா, இவர் சொல்றதெல்லாம் பொய், குதிரை இருக்கிற மாதிரியே தெரியல அப்படிங்கிறாரு. உடனே மன்னனும் சில ஆட்களை அனுப்பிச்சு இந்த மாதிரி திருப்பெருந்துறையில குதிரை இருக்கான்னு பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. அங்கிருந்து வந்த தகவல் என்னன்னா, அப்படியெல்லாம் குதிரை அங்க எதுவுமே இல்லை அப்படிங்கிற தகவல் வந்து வந்து சேருது. இப்பதான் மனு மன்னனுக்கு வந்துட்டு பயங்கர கோபம் வந்துடுது. அப்ப என்ன பண்ண ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா, அவரை துன்புறுத்த சொல்லி சொல்றாங்க. நம்ம அந்த காலத்துல தண்டனை கொடுப்பாங்க இல்லையா, சவுக்கடி கொடுக்கறது, இந்த மாதிரி ஏதோ ஒரு துன்பத்தை விளைவித்து அவனிடமிருந்து அந்த விலை உயர்ந்த காசுகளையாவது திரும்ப பெற்று விடுங்கள், பொய் சொல்றான் போல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு சொல்றாரு. துன்பப்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. மாணிக்க வாசக பெருமான் மனசுல இருக்கிறதெல்லாம் ஒரே விஷயம்தான், சிவபெருமான், அவ்வளவுதான், வேற எதுவுமே இல்லை. நீ தான் என்னை காப்பாற்றணும் அப்படிங்கிற இந்த ஒரு ஆஹ் வாக்கியம் மட்டும் மனசுல இருக்கு. சிவபெருமானோட மந்திரத்தை மட்டும் சொல்லிக்கிட்டே இருக்கார் மனசுல. சிவபெருமான் வந்து தன்னோட திருவிளையாடலை ஆரம்பிக்கின்றார். ஆவணி மூலம் நெருங்குது. என்ன ஆகுது அப்படின்னா, ஆஹ் இப்படி வந்து எல்லாம் கொடுமைப்படுத்துகின்ற சமயத்துல சிவபெருமானே குதிரை பாகனா வந்துட்டு வர்றார். குதிரை வணிகனா சொல்ல போனா அந்த குதிரை வணிகனா வர்றவர் நிறைய குதிரை வந்து அங்க வருது. எப்படின்னு பார்த்தா அங்கிருந்த நரிகளை எல்லாம் குதிரையாக்கிட்டார். நரியை பரியாக்கி அப்படின்ட்டு வாக்கியம் வரும் இல்லையா நம்ம திருவாசகத்துல. அந்த மாதிரி நரிகளை எல்லாம் குதிரையாக்கி அப்படியே கூட்டு வர்றாரு. அது பார்த்தா அதோட காலடி சத்தம், அது கணைக்கிறது, அந்த சத்தம் அப்படியே அந்த ஊரே நடுங்குது, மதுரையே நடுங்குது. மன்னனுக்கு ஒண்ணுமே புரியல. வந்து பார்த்தா உயர் ரக குதிரையா இருக்கு எல்லாமே, எப்பவுமே பார்த்திராத ஒரு உயர் ரக குதிரையா இருக்கு. முன்னாடியே வந்து மாணிக்கவாசகரும் தொழுவத்தெல்லாம் சரி பண்ணி வச்சார், வரும் அப்படிங்கிற நம்பிக்கையில. எப்பவும் இறைவன் மீது கொண்ட நம்பிக்கை அது இல்லவா, நமக்கு கிடைக்கும் அப்படின்னு தயார் நிலையில வச்சிருந்தாரு. இங்க கொண்டாந்தது எல்லாத்தையும் அங்க கட்டுறாங்க. அவரை பார்த்ததுமே மாணிக்கவாசக பெருமான் தெரிஞ்சுக்கிட்டார், இறைவன் தான் நமக்காக வந்திருக்கிறார் அப்படின்ட்டு கையெடுத்து கும்பிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தா வழக்கம் போல என்ன ஆயிடுது அப்படின்னா, கொண்டு போய் குதிரையெல்லாம் லாயத்துல கட்டிட்டாங்க. அந்த பகல் பொழுது கல கழிஞ்சு போச்சு, இரவு நெருங்கிடுச்சு. இறைவன் நினைச்ச மாதிரியே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, குதிரை எல்லாமே பழையபடி நிறையா மாறிடுச்சு. எல்லாம் கடிவாளங்களெல்லாம் உடச்சிட்டு ஓடுது. அங்கே இருக்கிற எல்லா பழைய குதிரையெல்லாம் பிடிச்சி கடிக்குது. ஒரு சில வயசான நரிகளெல்லாம் இருக்குல்ல, அந்த நரியெல்லாம் அங்கேயே தங்கிருச்சு. இது எல்லாமே அடுத்த நாள் இறை அந்த மன்னனுக்கு காட்டி கொடுக்கணும் அப்படிங்கிறது என்ன நடந்ததுன்னு. அடுத்த நாள் படை வீரர்கள்லாம் வந்துட்டு இது மாதிரி மாணிக்கவாசக பெருமான் ஏதோ மாயை புரிஞ்சுட்டாரு, நம்மளை ஏமாத்திட்டாரு, அங்கே எதுவுமே இல்லை, எல்லாம் நிறையா இருக்கு அப்படின்னு சொல்லவும் இவருக்கு பயங்கர கோபம் வந்துடுது. இந்த அளவுக்கு ஏமாத்துறியா நீ அப்படின்ட்டு திரும்பவும் துன்பப்படுத்த ஆரம்பிக்கின்றாங்க. இறைவன் ஆஹ் லீலையை ஆரம்பிக்கின்றார். என்ன ஆகுது அப்படின்னா, மதுரையில பெருவெள்ளம் வந்து வருது.
ஆவணி மாசம் யோசிச்சு பாருங்க, நல்லா காத்தடிக்கிற காலம். இந்த காத்தடிக்கிற காலத்துல பெருவெள்ளம் வந்து வருது. இவ்வளோ ஒண்ணுமே புரியல, வீடெல்லாம் அடிச்சுட்டு போயிருமாட்டிருக்கு அப்படின்ட்டு பயத்துல எல்லாத்துக்கும் அரசன் ஆணையிடுறான், போய் அந்த ஆற்றங்கரையை வந்து பலப்படுத்தணும், வீட்டுக்கு ஒருத்தர் வந்து வேலை செஞ்சே ஆகணும், முடியிறவங்க எல்லாமே மண்ணள்ளி போட சொல்லுங்க அப்படின்ட்டு. அதனால படை வீரர்களும் மாணிக்கவாசகரை விட்டுட்டு போயிடுறாங்க. மாணிக்கவாசக பெருமான் சோமசுந்தர பெருமானை நினைச்சு தியானத்துல அமர்ந்துடுறார். இப்ப எல்லாருமே வேலை செய்யறாங்க. ஆனா அங்க ஒரு பாட்டி வந்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டி இருக்காங்க. அவங்களோட வேலையே என்னன்னா பிட்டு செய்யறது. அதுல முதல் பிட்டை வந்து எப்பவும் சோமசுந்தர கடவுளுக்கு வச்சுட்டு தான் அடுத்து வியாபாரத்தை பண்ணுவாங்க. முடியாத நிலைமை இல்லையா, பிட்டு விற்கிறவங்களுக்கு எவ்வளவு வருமானம் வந்துட போகுது. அதுல ஒரு பிட்டு செஞ்சு வந்து சோமசுந்தர பெருமானுக்கு வச்சுட்டு அப்புறம் தான் செய்வாங்க. இப்ப அவங்க வேலை செய்யணும், அவங்க ஒருத்தங்க தான் செய்யல, அவங்களுக்கு மனசு கஷ்டமா இருக்கு. அந்த பக்கத்துல பாத்தீங்கன்னா ஆஹ் இறைவன் வந்துட்டு மாறு வேடத்துல வர்ற, ஆஹ் முண்டாசு கட்டிக்கிட்டு இடுப்புல ஒரு பழைய துணியோட வர்றாரு. ரொம்ப ஆடிப்பாடி சந்தோஷமா இருக்கிறார். அவர்கிட்ட வந்து வந்தி கேட்குறாங்க, எனக்காக வேலை செய்ய முடியுமான்னு, எனக்கு என்ன தருவ அப்படின்னு கேட்குறாங்க. உனக்கு பிட்டு தர்றேன் அப்படின்னு சொல்றாங்க. சரின்ட்டு இவரும் போற. அங்க ஆடுறது பாடுறது ஒரே சந்தோஷமா இருக்கிறது. கொஞ்சம் மண்ணள்ளி போட வேண்டியது, வேகமா போட்டா அந்த கரை உடஞ்சிருது. இப்படியே வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதனால இன்னும் வேலையே முடிஞ்ச போடில்லை, போய் களைப்பா இருந்ததுன்னா போய் படுத்துங்கிறது இந்த மாதிரி. ஆனா வேலையே முடியலைங்கிறனால மன்னன் என்ன பண்றாரு, நானே நேரா வந்து அதை ஆய்வு செய்யறேன் அப்படின்ட்டு மன்னர் வர்றாரு. மன்னர் வந்துட்டு இந்த மாதிரி வேலை நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது அங்க சம்பந்தமே இல்லாம ஒருத்தன் என்னடா ஆடி பாடிக்கிட்டு இருக்கிறான் அப்படின்ட்டு தோணும் இல்லையா? வேலை செய்யறப்ப எதுவுமே கண்டுக்கல, அவன் பாட்டுக்கு ஆடிட்டு இருக்கான் பாடிட்டு இருக்கான், வேலை செய்ய சொன்னா செய்ய மாட்டேங்கிறான் அப்படின்ட்டு கையில பெரம்பு எடுத்துக்கிட்டு போறார். ஓங்கி ஒரு அடி அடிக்கிறார், பயங்கரமான அடி. அது உலகத்துல எல்லா உயிர்களும் அதை உணர்கின்றன. எல்லா உயிர்களுக்கும் அந்த வழி தெரியுது, மன்னனுக்கும் தெரியுது ஏதோ தப்பு நடந்துருச்சு அப்படின்ட்டு. அப்பதான் மாணிக்கவாசக பெருமானுடைய அந்த ஒரு ஒரு அற்புதத்தை, அவரை நம்ம துன்பப்படுத்தி இருக்கோங்கிறத உணர்றாரு. வந்திருப்பது இறைவன் என்று உணர்கிறார். இறைவனும் அந்த மண்ணை போட்டதுமே அந்த வெள்ளமானது அப்படியே கட்டுக்குள் அடங்கி விட்டது. அப்ப வந்து அங்க ஒரு அசிரீரி கேக்குது, அரசே உன் சொல் செல்வம் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா என்ன அடியார்களுக்காகவும் இந்த கோவிலுக்காகவும் செலவிடப்பட்டது. இது வந்து மாணிக்கவாசக பெருமான் வந்து உனக்கு தான் புண்ணியத்தை ஏற்படுத்தி இருக்காரே தவிர அவர் எதுவும் வீண் பண்ணலை. அது அவருக்காக தான் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா நிறைய எல்லாம் குதிரையா மாத்தினேன், திடீரென்று இந்த வெள்ளத்தையும் ஏற்படுத்த மாதிரி திருவிளையாடல் செஞ்சேன். இப்போதாவது கொஞ்ச நாச்சும் கண்ணை திறந்து பாரு என்ன நடக்குதுன்னு உன்னை சுத்தி அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கு இடையில பாத்தீங்க அப்படின்னா மாணிக்கவாசக பெருமானுக்கும் அந்த அடி விழுகுது, முதுகுல சரியான அடி. அந்த தியானத்திலேயே இருந்தவர் திடீர்னு விழிச்சுக்கிறாரு.
அரசன் வந்து அங்க தேடி போறாரு. அந்த சோமசுந்தர கடவுள் இருக்கிறாரு இல்லையா, அந்த இடத்த தேடி போறாரு. அந்த வழியில சொல்றாங்க, அந்த வந்தி பாட்டி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்துட்டு சிவபுரத்தை அடைஞ்சிட்டாங்க. இறைவனோட கருணை இல்லையா, அவங்க எப்பவுமே இறைவனுக்காக சேவை செஞ்சவங்க, அவங்களும் சிவபுரத்தை அடைந்து விட்டார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இங்க போய் ஆலவாய் கோயிலை அடைந்து மாணிக்கவாசகரோட திருவடியில வணங்கி, தயவு செஞ்சு இந்த மன்னர் பொறுப்பை ஏற்றுக்கொள்ளுங்க, உங்களை நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு ரொம்ப நெகிழ்ந்து கேட்கிறார். அவர் அதுக்கெல்லாம் செவி சாய்க்கல. அவருக்கு என்ன பொருள் மீது ஆசையா, பொன் மீது ஆசையா, அவருக்கு இல்லாததா? ஒன்றும் இல்லை. அவருக்கு தேவை அந்த சிவானுபவம், சிவானந்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய. அதனால அதெல்லாம் எனக்கு ஒரு பெரு பொருட்டே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து இறைவனை பாட ஆரம்பிச்சிடுறார். திருப்பெருந்துறையில வந்துட்டு ஆஹ் அவர் என்ன எதிர்பார்க்கிறாருன்னா, அந்த குருவா வந்தார்ல சிவபெருமான், எந்த ஆலயத்திற்கு போனாலும் வந்து அங்க வந்து குருவா ஆஹ் நம்ம அவரை தரிசிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்பதான் என்ன உத்தரவு வருது அப்படின்னம்னா, நீ சிதம்பரத்துக்கு வா அப்படின்ட்டு உத்தரவு அவருக்கு வருது. அதனால ஒவ்வொரு கோயிலையா பார்த்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு போறாரு. போகும்போது திருவுத்தரகோசம் இங்கைக்கு போகும்போது அங்க குரு வடிவுல வந்து காட்சி தராம இருக்காரு. இவரு ரொம்ப என்ன சொல்றது, ரொம்ப மனமுருகி வேண்டிக்கிறதன் காரணமா காட்சி கிடைக்குது. அங்கிருந்து அடுத்து சிதம்பரத்துக்கு போறாரு. அங்க போய் பாடல்களை பாட ஆரம்பிக்கிறார். ஒரு சோலையில தங்கி வந்து திருவாசகம் அப்படின்னு புகழ்பெற்ற பாடல் இருக்கு இல்லையா, அந்த பாடல் வரிகளை எல்லாம் பாட ஆரம்பிக்கின்றார். அதே காலகட்டத்துல இலங்கையில ஒரு அடியார் வந்து பொன்னம்பலம் நீடு வாழ்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாராம். பொன்னம்பலம் நீடு வாழ்க அப்படின்னா பொருள் தெரியாது இல்லையா? அப்ப இது வந்து அப்படியே வந்துட்டு அங்க இருக்கக்கூடிய அரசனுக்கு போது, அரச மன்னன் வந்துட்டு புத்த மதத்தை சேர்ந்தவர். அதுக்கான விளக்கத்தை அவர் கேட்கிறாரு. கேட்கும்போது இவரும் சொல்றாரு, இந்த மாதிரி சிதம்பரத்துல நம்ம உலக மயக்கங்களிலிருந்து மனிதர்கள் எல்லாம் விடுபடுவதற்காக சிவபெருமான் வந்து நடராஜராக ஆடிக்கொண்டிருக்கின்றார் அந்த சிற்றம்பலத்திலே அப்படின்ட்டு சொல்றாரு. அங்க இருக்க குருமார்களுக்கு கோபம் வந்துருது. இருக்காதா பின்ன, ஏன்னா அவங்க புத்த மதத்தை சேர்ந்தவங்க. அங்க போய் சிவபெருமானை பத்தி பெருமையா பேசினா ஒரு கோபம் வரும்ல. அவர் என்ன சொல்றாரு, நான் இந்த மாதிரி சிதம்பரத்துக்கு போறேன், அங்க இருக்க சைவர்கள் எல்லாம் அந்த கருத்து யுத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி கேள்வி பதில்களால வந்துட்டு அவர்களை சரணடைய வச்சு அங்க இருக்க சிவாலயங்களை புத்த விகாரமா மாத்திட்டு வர்றேன் அப்படின்ட்டு மன்னன்ட்ட உத்தரவு வாங்கிட்டு கிளம்புறாரு. மன்னனும் வந்துட்டு என்ன பண்றாருன்னா தன்னோட ஊமை பெண்ணோட அந்த ஊருக்கு கிளம்புறாரு. இவங்க முன்னாடியே சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க, இந்த மாதிரி தர்க்கம் செய்வதற்கு ஆள் வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இங்க இருக்க அந்தணர்களுக்கு எல்லாமே கொஞ்சம் தயக்கம். எல்லாருமே சிவபெருமான்கிட்ட முறையிடுறாங்க, தர்க்கம் செய்ய வர்றாங்களே அப்படின்ட்டு. சிவபெருமான் எல்லாத்தோட கனவுலையும் வந்து உரைக்கின்றார், இது மாதிரி மாணிக்க வாசகர்கிட்ட போய் கேளுங்க அப்படின்னு மாணிக்க வாசகருக்கும் சொல்லிட்டாரு. அடுத்த நாள் மாணிக்க வாசகரும் அந்த புத்த மத அரசர்கள் அந்த குருமார்கள் தங்கியிருக்க இடத்துக்கு கடகடன் வர்றார்.
பயங்கரமான தர்க்கம் நடக்குது. இவர் சைவ சித்தாந்த கருத்துக்களை எல்லாம் எடுத்து சொல்றார். மாணிக்கவாசக பெருமானுக்கு அவர்கள் முகத்துல முழிக்கிறதுக்கே ஒரு விருப்பம் இல்லாதனால இடையில ஒரு துணியை கட்டியிருக்காங்க. பயங்கரமா பேசுறாங்க. திருப்பி திருப்பியும் அவங்க பேசிக்கிட்டே இருக்காங்க. புத்த மத குருமார்கள் சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காங்க. இவர் உடனே இறைவன்கிட்ட வேண்டுகிறார். எல்லாருமே ஊமையாயிடுறாங்க, பேச முடியாம வாயடைச்சு போயிடுறாங்க. அப்ப புத்த மத அரசனுக்கு வந்துட்டு ஒரே ஆச்சரியம், என்னடா இது குருமார்கள் எல்லாம் பேச முடியாம வாயடைச்சு போயிட்டாங்களே அப்படின்ட்டு. அப்ப அவர் கேட்குறாரு மாணிக்கவாசக பெருமான்கிட்ட, நீங்க வந்து எங்களோட குரு அவர்களோட சீடர்கள் எல்லாத்தையும் ஊமையாக்கிட்டீங்க, உங்களுக்கு ஒரே ஒரு விண்ணப்பம், என் ஊமை மகளை வந்து நீங்க பேச வச்சிட்டீங்கன்னா நானும் என்னோட நாட்டு மக்களும் சைவத்தை தழுவுவோம் அப்படின்ட்டு சொல்றார். அப்ப மாணிக்கவாசக பெருமான் வந்துட்டு அந்த அரசனிடம் சொல்கின்றார், மகளை அழைத்து வாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அழைத்து வர்றாங்க. அந்த பெண்ணிடம் இறைவனின் சாட்சியாக நீ பேசுவாயாக அப்படின்னு சொல்லிட்டு இறைவனிடம் அன்றாடி கேட்டுக்கொள்கின்றார். இந்த பெண் பேச ஆரம்பிக்கும் போது மாணிக்கவாசக பெருமான் சொல்வது, சிவனை பற்றி அவர்கள் தர்க்கத்தில் கேட்ட கேள்விகளுக்கும் சேர்த்து பதிலை சொல் அப்படிங்கிறாரு. அழகா பேசுறாங்க அந்த பெண். அந்த குழந்தை வந்து ரொம்ப அற்புதமா பேசுறாங்க. பேசும்போது இவர்கள் கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் அப்பெண் விளக்கம் அளிக்கின்றார். அவ்வளோ சக்தியை வந்துட்டு மாணிக்கவாசக பெருமான் இறைவனிடம் வேண்டி அப்பெண்ணுக்கு ஏற்படுத்தி தருகின்றார். அப்ப எல்லாருமே புரிஞ்சுக்கிறாங்க சிவபெருமானோட மகிமையும் மாணிக்கவாசகரோட அந்த அற்புதத்தையும். இப்ப இதெல்லாம் முடிஞ்சிடுது. அடுத்து ஒரு நாள் சிவபெருமான் வந்து ஆஹ் திருவாசகத்தை மாணிக்கவாசகரோட வாயால கேட்கணும்னு அவருக்கு பெரிய ஆசை. கடவுளாக இருந்தாலும் அவருடைய வாயால் அந்த திருவாசகத்தை கேட்கணுமே அப்படிங்கிற ஒரு ஆசையின் காரணமா அங்க அந்தணர் கோலம் பூண்டு அங்க போறாங்க. மாணிக்கவாசகரும் அவரை வந்து பணிவுடன் வரவேற்று என்னென்ன தேவை அப்படிங்கிறத கேட்குறாங்க. மாணிக்கவாசகர்கிட்ட சிவபெருமான் என்ன கேட்குறாருன்னா, உங்க வாயால திருவாசகத்தை நான் கேட்க விரும்புகிறேன், அதை என் கையால எழுதணும் அப்படின்னு எனக்கு ஆசையா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. மாணிக்கவாசக பெருமானும் அந்த திருவாசக பாடல்களை பாட ஆரம்பிக்கின்றார். உருகி உருகி பாட ஆரம்பிக்கின்றார். காரணம் ஏக்கம். ஏற்கனவே குருவை பார்த்தோம், அவரோடய இருக்கணும்னு நினைச்சோம், இருக்க முடியல, நமக்கு அந்த வாய்ப்பு இல்லை, மீண்டும் அந்த ஒரு வாய்ப்பு கிடைக்க வேண்டுமே அப்படிங்கிற அந்த ஏக்கத்துல அந்த திருவாசக பாடலை ஏங்கி ஏங்கி பாடுறாரு. பாடல் முடியும் பொழுது குரு வந்து மறைஞ்சிடுறார். இவருக்கு ஒரே ஆச்சரியம், புரிந்து கொள்கிறார் வந்தது இறைவன் அப்படின்ட்டு. அந்த பாடல்களை வந்துட்டு ஓலைச்சுவடியில எழுதி அது எங்க போயிருதுன்னா, நம்ம சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய சிற்சபையில பஞ்சாட்சர படிகள் அப்படின்னு இருக்கும், அந்த இடத்துல போய் வச்சிடுறாரு. காலையில போனதுமே அந்தணர்கள் எல்லாம் அந்த ஓலையை வந்துட்டு பிரிச்சு படிக்கிறாங்க. அதுல என்ன இருந்ததுன்னா, மாணிக்கவாசகர் சொல்ல திருச்சிற்றம்பலமுடையான் எழுதியது அப்படின்ட்டு அதுல கையெழுத்து போடப்பட்டு இருக்கு.
அதை பார்த்ததுமே இவங்க நேராக மாணிக்கவாசக பெருமானை போய் பார்த்து, ஐயா இதற்கான விளக்கம் தர வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு கண்ணில் நீர் ததும்ப ஓடி வருகின்றார். ஓடி வந்து நடராஜ பெருமான் முன் நின்று அவரை கை காட்டுகிறார். இதற்கான விளக்கம் நடராஜ பெருமான் தான் அப்படின்னு கை காட்டுறார். ஒரு பெரும் ஜோதியானது அங்கு ஏற்படுகிறது. அந்த ஜோதியிலே மாணிக்கவாசக பெருமான் இரண்டர கலந்து விடுகின்றார். கலந்த மாணிக்கவாசக பெருமான் நமக்கெல்லாம் அந்த அற்புதத்தை விட்டு சென்றிருக்கின்றார். அந்த அனுபவங்களை நாம் பெற வேண்டும் என்று நினைத்து விட்டு சென்றதுதான் திருவாசகம் என்னும் தேன். அந்த இன்ப சுவையை நாமும் அனுபவிக்க வேண்டும் என்ற காரணத்திற்காகத்தான் திருவாசகத்தை நமக்காக மாணிக்கவாசகர் பாட இறைவன் எழுதி விட்டு சென்றிருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து கொண்டு அந்த திருவாசகத்தை படிக்கும் பொழுது ஒவ்வொரு நொடியும் மாணிக்கவாசக பெருமான் நம் கண்முன்னே வந்து செல்வார்.